வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE அடுத்த ஒரு சூப்பரான ஒரு சைட்டை நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 92 சென்ட்டுங்க. ஆமாம், தார் ரோடு ஃப்ரண்டேஜிலே இருக்குது. இந்த சைட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்தவாசியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த சைட் இருக்குங்க. ஆமாம், 7 கிலோமீட்ரு வந்தவாசி டு ஆரணி ரோட்லேருந்து உள் ரோடு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இந்த சைட்டு வந்து வந்துடுதுங்க. இது மொத்தம் வந்து 2 ஏக்கர் 92 சென்ட்டு. கிணறு, சர்வீஸு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. ட்ரை லேண்டு தான். அதாவது வித்தவுட்டு கிணறு, வித்தவுட்டு சர்வீஸ். நம்ம தான் வாங்கி வந்து போர் போட்டுக்கலாம். இதுக்கு மேலேயும் இந்த இடத்துல இடம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு 10 ஏக்கர் வரை எடுக்கலாங்க. ரோடு ஃப்ரண்டேஜிலேருந்து எடுக்கும்போது நமக்கு ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு 15 ரூபா 14 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வருங்க. ஆமாம், இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறோம். ரைட்டுங்களா? மொத்தம் டோட்டலாக வந்து 2 ஏக்கர் 92 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 22,000 ரூபாய். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாங்க. ரைட்டுங்களா? வந்தவாசி டு ஆரணி ரோடு, அந்த டபுள் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இந்த சைட்டு வந்து வந்துருந்துங்க. சூப்பரான ஒரு சாயில். ஆமாங்க, பக்கத்தில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எல்லா பக்கத்தில் வந்து விவசாயம் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாயிலாக இருக்குங்க. ஆமாம், இது வந்து ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்குங்க. பென்சிங் பண்ணிவிட்டு ரோடு பாயிண்டில் வந்து ஒரு கேட் வச்சோம்னா இதோடைய வேல்யூவே வந்து தனி. அங்கே பாருங்கள், அதுதான் வந்து ரோடு. பைக்கு போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த ரோடோட ஃப்ரண்டேஜ் தான் வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 200 அடி இருக்குங்க. ஆமாம், இப்போ சைட்டோட சென்டர்லாம் நம்ம வந்து இருக்கிறோம். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுடைய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வந்து லோ பட்ஜெட் அப்படின்ற மாதிரி வீடியோ வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ரைட்டுங்களா? பாருங்கள் சைட் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு தடவை எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு உழவு ஓட்டிட்டோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க சைட்டு. இன்னும் அதிகமான இடம் கூட இதில் வேணால் பண்ணலாம். ஆவரேஜாக டோட்டலாக ஒரு 15 ஏக்கர் கிட்ட அதிகமாக இடம் கூட எடுக்கலான்னு வச்சுங்களேன். இல்லை 2 ஏக்கர் 92 சென்ட்டு போதும்னு சொன்னால் கூட நம்ம அந்த அளவுக்கு கூட முதல் பாயிண்ட்டு ரோடு பாயிண்ட்லேருந்து கூட நம்ம நிப்பாட்டிக்கலாங்க. இப்போ நம்ம ரோடை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த ரோடு வந்து தார் ரோடு பாயிண்ட்டை காமிச்சிருக்கேன். இப்போ தான் வந்து ரோடு போட்டிருக்காங்க, புது ரோடு. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு இது இருக்குது. இதில் வந்து முன்னாடி வந்து பஸ் ஸ்டாப்பு, ஜஸ்ட் அந்த வந்தவாசி டு ஆரணி ரோடோடைய பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கூட இந்த சைட்டுக்கு வந்து வந்துடலாம். ரெஸ்ட்டு இந்த சைட்டை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ஒரு வில்லேஜ், அழகான வில்லேஜ் இருக்குது. பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். அந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம்.
நம்ம அடுத்தது இப்போ ரோடு வந்து பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க ரோடு பார்க்கலாம். வேறு தார் ரோடு. இந்த தார் ரோடோடைய முன்பக்கம் வந்து தான் நமக்கு 200 அடி இருக்குங்க. ஜஸ்ட்டு வந்தவாசி டு ஆரணி ரோடோடைய ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த சைட்டுங்க. ஓகேங்களா? பாருங்கள், இதுதான் ரோடு. அந்த சைட்டு காட்டுறாங்க. இந்த சைட்டோட ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட நமக்கு 200 அடியில் இருக்குங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதாங்க சைட்டு.